வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். பிரதமர் மோடி அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளாக செய்யாத ஒரு விஷயம், குறிப்பாக அவர் எதிர்த்துக்கிட்டு வந்த விஷயம், கேஸ்ட் சென்சஸை கேட்டவர்களை எல்லாம் அவர் மிக மோசமாக ரியாக்ட் பண்ணதை நம்ம பார்த்துருக்கோம். அர்பன் நக்சல்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இந்தியாவையே கூறு போட பார்க்கிறார்கள் ஜாதியாக அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்ம வந்து ஒன்றா இருக்கிற வரைக்கும் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மகாராஷ்டிரா தேர்தல் வரைக்கும் அவர் பேசினார். இந்துக்களாக தான் நம்ம இருக்கணும்னு எல்லாம் பேசியவர் இப்போது கேஸ்ட் சென்சஸை அறிவித்திருக்கிறார். ஏன் அறிவிச்சிருக்காரு? ஒய் now? எப்படி பார்க்குறீங்க சார்?
சி அந்த நாள் வந்து பஹல்காம் நடந்து கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து அந்த அறிவிப்பு வருது. ஏன் எதுவுமே செய்யலை, எந்த எதிர் நடவடிக்கையும் இல்லை, ஐம்பத்தாறு இன்ச்சு மாமனிதர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்னு கடுமையான விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருந்த காலகட்டம் அந்த நேரம். அது கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னால், ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னால் டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் தான் அதை அனௌன்ஸ் பண்ணாருன்னு ஒரு வியூ இருக்குது. அது ஒதுக்கி தள்ள முடியாது. ஆனால் அதை தாண்டி வந்து இதுக்கு மோடி ஒப்புக்கொண்டது ஆச்சரியமான நிகழ்வு. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவருக்கு இது கடந்த காலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசும்பொழுது இது அர்பன் நக்சல்ஸோட குரலை, இந்தியாவை கூறுபட போகிறார்கள். இதை தாண்டி அவர் சொன்னது இந்தியாவில் நாலு ஜாதி தான், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஏழைகள், இவ்வளோ தான் சொன்னார் அவர். இது எல்லாத்தையோட முக்கியமானது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆர்எஸ்எஸ் அடிப்படையிலே கோட்பாட்டு அளவில் எதிரானது. ஏன்னா எண்ணிக்கை அளவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஆதிக்க ஜாதிகளை சார்ந்தவர்கள், dominant communities, the so called forward communities தான் முக்கியமான எல்லா இடங்கள்லையுமே வந்து இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த காலங்களில் வந்து மோடியோட பேச்சுன்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானது. கொள்கை அளவில், கோட்பாட்டு அளவில் ஆர்எஸ்எஸ் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானது. ஏனெனில் முக்கியமான பதவிகளில் டாமினன்ட் பொசிஷனில் குடியரசுத் தலைவர்லேருந்து துணை குடியரசுத் தலைவர்லேருந்து இப்போ தான் மாறி இருக்குது. அதை தாண்டி உச்சநீதிமன்ற நீதிபதிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ராகுல் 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 காந்தி சொன்ன மாதிரி தொண்ணூத்தோரு பர்சன்ட் ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான். இந்த மாதிரி வந்து பேராசிரியர்கள், கல்வி நிலையங்கள், தொழிற்கூடங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ், ஆதிக்க சாதிகளுடைய டாமினன்ஸ் என்பது அவர்களுடைய எண்ணிக்கைக்கு சற்றும் பொருந்தாதது. இப்போ ஒரு பத்து பர்சன்ட் என்னமோ டாமினன்ட் கம்யூனிட்டிஸ் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வந்து கொள்கை வகுப்பில் வந்து அவங்க தான் முன்னணியில் இருக்காங்க. வெளிப்படையாக சொல்கிறதுனா அவங்களோட பாப்புலேஷனுக்கு டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டாக அவங்க வந்து கம்ப்ளீட்லி தேர் டாமினேட்டிங். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது நம்ம தென் மாநிலங்களில் நம்ம ஓரளவு இதை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்கோம் because of historical reasons. So கோட்பாட்டு அளவில் ஆர்எஸ்எஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரானது. ஆர்எஸ்எஸ் தான் பிஜேபியை கண்ட்ரோல் பண்ணுது. அதை மீறி இந்த முடிவை மோடி எடுத்திருப்பது என்பதே ஆர்எஸ்எஸ்ஸை மீறி அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார் என்பதற்கான ஒரு அடையாளமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பட் ஸ்டில் இந்த சென்சஸில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட சென்சஸில் சாதிவாரி கணக்கெடுப்பில் ஆல்ரெடி ஒரு ஃபோர் ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் கேஸ்ட்ஸை வந்து அவங்க கையில் லிஸ்ட்டு வச்சுக்கிட்டு அதில் எந்த லிஸ்ட்டு நீங்கள் எந்த காஸ்ட்னு சொல்கிறீங்களோ அதை தான் எடுத்தாங்க. இப்போ அந்த மாதிரியான list Mapping
It was mapping. ஏற்கனவே இருக்கிறதுல இவங்களை கொண்டு போய் ஃபிட் பண்ண கவுண்ட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதான் நடந்தது முப்பத்தொன்னில்.
ஆ
நவ் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாலாயிரத்தி சொச்சம் ஜாதி, இன்றைக்கி நாலு லட்சம் ஜாதி இருக்குன்றான். There are four lakh communities. இன்னொன்று, இந்த கணக்கெடுப்பு வந்து ரொம்ப it's going to be a very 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 tough and சீரியஸாக தான் போக போகுது. எப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை சென்சஸோடு சேர்த்து நடத்த போகிறீங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்போட. முப்பத்தொன்று மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கையில் லிஸ்ட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா? ஆல்ரெடி உங்ககிட்ட லிஸ்ட் என்ன இருக்குது? ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் இதில் ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ விதமான ஜாதி இருக்குன்றதை முதல்ல கவர்மெண்ட் கணக்கெடுக்கணும். அதுக்கு பிறகு தான் அந்த லிஸ்ட்டை வச்சு நீ வந்து இதில் பண்ண முடியும், கொஸ்டினர் உள்ள வர முடியும்.
கொஷினஸோ இல்லை மற்ற விதங்களும்.
இப்போ நீ வந்து கொஸ்டினரில் இல்லாத ஜாதியை ஒருத்தன் சொல்கிறான்னும் போது நீ அதை எப்படி பதிவு பண்ணுவ? இந்த சிக்கல் வருது. ரெண்டாவது, ஒரு ஜாதி வந்து ஒரு மாநிலத்தில் ஒரு கேட்டகரியில் இருக்குது, இன்னொரு மாநிலத்தில் வேறு பெயரில் இருக்குது. ஸோ இந்த process is going to be a Herculean one. எனவே அது ஒரு சப்ஜெக்ட், அது அப்புறம் பேசுவோம். இந்த முடிவுக்கு இவர் ஏன் வந்தாருன்னா அண்டர் கம்பல்ஷன். ஒன்று வந்து அந்த இமிடியட் ப்ரொவோகேஷன், பகல் பகல்காமுக்கு பிறகு அவர் டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் மாற்றி மாற்றி எதாவது பண்ணணும், அது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, லாங் டேர்மில் இது முதல் காரணமாக கூட இருக்கலாம், எதிர்கட்சிகள் இதை பெரிய ஆயுதமாக கையில் வச்சுருக்காங்க. குறிப்பாக ராகுல் காந்தி இந்த விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்கார். இந்தியா பிளாக் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துது. எதிர்கட்சிகளிடமிருந்து, குறிப்பாக ராகுல் காந்தியிடமிருந்து அந்த ஏவுகணையை பிடுங்கிவிடக்கூடிய ஒரு வேலையை மோடி செய்திருக்கிறார்னு கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி பார்த்தாலும் இது வந்து எதிர்கட்சிகளுக்கு இவங்க வந்து காம்படிட்டிவாக பேசலாம், நான் சொல்லி தான் வந்தது, அவங்க எங்களால் தான் வந்ததுன்னு. பட் எதிர்கட்சிகளிடம் இந்த ஒரு அஸ்திரத்தையும் மோடி பிடுங்கி விட்டார் என்று கூட நாம் இதை புரிந்து கொள்ளலாம்.
இப்போ இதில் இன்னொன்று, அடுத்து வரக்கூடிய பீகார் எலெக்ஷன் சென்ட்ரிக்காகவும் அதை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஏன்னா Lalu தேஜஸ்வியினுடைய இதாகவும் அந்த டிமாண்ட் தான் இருக்குது.
Yes, that's right,
இந்தியா பிளாக்கை கம்ப்ளீட்டாக எடுக்கிறதுனா அப்போ அந்த இடத்துல என்ன கேள்வி வரும்னா, நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான செயல் திட்டத்தையே கொடுக்கலையே, அதிகாரிகளோ அமைச்சர்களோ அதுக்கு அது சம்மந்தப்பட்ட கேள்விஸே அட்ரஸ் பண்ணாத போது இது வந்து நாம்கி ஆவாசா இருக்குங்கிற ஒரு பிரச்சாரம் வரும் இல்லையா?
that is right. ஏன்னா ராகுல் காந்தி ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. ஏன்னா இப்போ பீகாரில் எடுக்கப்பட்ட சென்சஸ்க்கும் தெலுங்கானாவில் எடுக்கப்பட்ட சென்சஸ் காஸ்ட் சென்சஸ்க்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. ப்ரொவோகேட்டிவ் கொஸ்டின்ஸ், ப்ராப்பர் கொஸ்டின்ஸ் இருந்ததுனா தான் ஆக்சுவல் ரிசல்ட் வெளியில் வரும். அவர் தெலுங்கானாவில் எடுக்கப்பட்டது சரியான கணக்கெடுப்பு, பீகாரில் எடுக்கப்பட்டது சரியான கணக்கெடுப்பு இல்லை, ஃபிகர்ஸ் ஃபட்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. சி எடு இந்த முடிவுக்கான காரணம் எதிர்கட்சிகளிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அஸ்திரத்தை பிடுங்கி அவர்களை நிராயுதபாணியாக்க விடுவது. அதை மோடி செய்திருக்கிறார். நம்பர் ஒன். இது long term solution, long term agenda. Short term agenda வந்து டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் பல பகல்காம்லேருந்து. இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை எப்படி செய்ய போகிறாங்க? What is the role of anthropologist? ஆனால் ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் இல்லாமல் இதை நீங்கள் செய்ய முடியாது.
நான் ஒரு இடத்துல படித்தது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த சர்வேவை எடுக்கிறதுக்கு முன்னால் பிரிட்டிஷ்காரன் ஆந்த்ரபாலஜிஸ்ட்டுங்களோட ரோலை மிகப்பெரிய அளவில் என்ஹான்ஸ் பண்ணி அவர்களோட உதவியால் தான் இந்த நாலாயிரத்து சொச்சம் சாதிகள் வந்து கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இருபத்தேழு கோடி மக்கள் தான். இன்றைக்கு உங்களுக்கு நூற்றி ஐம்பது கோடி கிட்டத்தட்ட வந்துடுது. இதில் வந்து உங்களுக்கு முதல்ல preparation of the list of castes, நாலு லட்சம் ஜாதிலாம் எப்படி இருக்கும்னு தெரியல நமக்கு. அவ்வளோலாம் ஜாதி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா அது ஒரே ஜாதி பல பேர்கள் அழைக்கப்படுது. அப்படின்னா வந்து இதை எப்படி இவங்க இந்த ப்ராசஸ் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க, இது ஒரு பெரிய சிக்கலாகவே இன்னைக்கு உருவெடுத்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்க வேண்டும்.
இப்போ இந்த கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது இவங்க ஏற்கனவே கொடுத்த சில விஷயங்களை நம்ம வச்சு பார்க்கும் பொழுது அடுத்தடுத்து இந்த சென்சஸை பயன்படுத்தி டீலிமிட்டேஷனோ அல்லது விமன் ரிசர்வேஷன் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டோ இதை நோக்கின விஷயங்களையும் இதை வச்சு தான் ஒரு ஒரு விஷயத்தை காட்ட போகிறாங்களா? டுவெண்ட்டி நைன் எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா?
எனக்கு என்னமோ டுவெண்ட்டி நைன் பண்ணுவாங்களான்னு தெரியல இது. ஏன்னா இது இதில் வந்து பல பிரச்சனைகள் உருவாகுன்றாங்க. ஏன்னா இதை இதை வந்து ரொம்ப அறிவு ரீதியாக நம்ம அணுகணும். இந்த பிரச்சனையை சாதிவாரி கணக்கெடுப்புன்றது ஒரு அணுகுண்டு மாதிரியான சப்ஜெக்ட். அது ராகுல் காந்தி மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டே வந்து பிஜேபி மதத்தை கையில் எடுத்துக்கிச்சு, ராகுல் காந்தி ஜாதியை கையில் எடுத்துக்கிட்டாருன்றது. எனவே அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எனுமரேஷன் ஆஃப் காஸ்ட்ஸ் காஸ்ட் சென்சஸ்ன்றது it's going to be Herculean task Herculean task. முதல்ல நீ லிஸ்ட் ஆஃப் ஜா காஸ்ட்ஸை நீ ப்ரிப்பேர் பண்ணணும். ரெண்டாவது எக்ஸிக்யூட் பண்ணும்போது இருக்கக்கூடிய சிக்கல், அதில் வந்து பலவிதமான நம்பர்ஸ் அதிகமாகுதுன்னு போது இன்றைக்கி சலுகையை அனுபவிச்சுட்டு இருக்கவன் அதை இழக்க விரும்ப மாட்டான். அப்போ they will go for judicial intervention.
Judiciary ஏற்கனவே under representation of marginalised communities இடம் தான் இருக்குது.
Under representation இருக்குது, அவங்களே இருக்குது. இப்போ ஒரு ஜாதியோட ம எண்ணிக்கை, ஒரு எக்ஸ் கம்யூனிட்டியோட எண்ணிக்கை வந்து குறையுது, ஒய் கம்யூனிட்டியோட எண்ணிக்கை கூடுதுன்னா எக்ஸ் விட மாட்டான், எக்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போவான். இந்த சர்வேவே அவன் கொஸ்டின் பண்ணுவான். I think they open the Pandora's box தான் எனக்கு தோணுது. இது வேறு வழி இல்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்ஹெரண்ட் ரிஸ்க்கு, இதை எடுக்கிறது முதல்ல கஷ்டம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இதுக்கு எக்யூப் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே டீச்சர்ஸை தான் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எக்யூப் பண்ணணும். ஆமாம், டீச்சர்ஸ் எடுக்கணும்.
அந்த டைம்ங்கிறது இந்த மாதிரியான vacation time, summer vacation time தான் அது கூட.
ஆமாம், இல்லை அது கூட லாஜிஸ்டிக் ப்ராப்ளம்ஸ்.
ம்
நான் சொல்கிறது வந்து முதல்ல லிஸ்ட் ஆஃப் காஸ்ட்ஸ் ஆந்த்ரபாலஜிஸ்ட் அவங்க தான் அதை செய்ய முடியும். இது அரசியல்வாதிகள் செய்ய முடியாது. அப்போ ஆந்த்ரபாலஜிஸ்ட் செய்யும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய கம்பல்ஷனில் வந்து எவ்வளோ தூரம் வந்து அவருடைய அவர் அகாடமியா, அவர் சயின்டிஸ்ட் கம்யூனிட்டி பொலிட்டிசைஸ் ஆகிருக்குன்றது நமக்கு தெரியும். இன்னொன்று, பிஜேபியோட நோக்கம் வந்து நல்ல நோக்கமாக இருக்க வாய்ப்பு குறைவு. அவங்களோட நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்க வாய்ப்பு குறைவு. அவங்க கண்டிப்பாக வந்து இதை ஏதோ ஒரு கம்பல்ஷனில் எடுத்திருக்காங்களே ஒழிய ஹிந்து கம்யூனிட்டியோட பவர் ஸ்ட்ரக்சர் டிஸ்டர்ப் ஆகிறது, இப்போ உயர் ஜாதியாக இருக்கக்கூடியவங்க பிராமணிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து டிஸ்டர்ப் ஆகிறது அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்படின்னா பிராமணிக்கல் ஸ்ட்ரக்சருக்கு அடுத்த செகண்ட் கேட்டகரியில் இருக்கவங்க, ஓகே, பிராமணிக்கல் கேட்டகரி கூட அது தப்பிச்சிடும். அது வந்து ஏன்னா அவங்க மினிஸ்கூல் இன் நம்பர்ஸு, எப்படி இருந்தாலும் அவங்களோட அந்த ஹெகமனி இருக்க தான் போகுது. அதுக்கு அடுத்த கேட்டகரி இருக்குல்ல, செகண்ட் ரேங்க், தேர்ட் ரேங்க், அவங்க எப்படி அவங்களோட பவர் ஈக்குவலிபிரியம் டிஸ்டர்ப் ஆகிறத விடுவாங்க? சி, இப்போ கர்நாடகாவில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ரெண்டு கம்யூனிட்டி பவர்ஃபுல், ஒக்கலிகா, லிங்காயத், ரெண்டு பேருமே அந்த கேஸ்ட் சென்சஸ் எதிர்க்கிறாங்க.
ரைட்ஸ்
எழுபது பர்சன்ட் ஓபிசின்றதை ரெண்டு பேருமே எதிர்க்கிறாங்க. அந்த ரெண்டு பேரை மீறி பிஜேபியாலும் போக முடியாது, காங்கிரஸாலையும் போக முடியாது.
போக முடியாது.
இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிரச்சனை வரும். அப்போ கவர்மெண்ட் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகுது? ஸோ இந்த காஸ்ட் சென்சஸ் இன்னைக்கு வரவேற்கக்கூடியவங்க அத்தனை பேருமே இதில் இருக்கக்கூடிய இன்ஹரண்ட் டேஞ்சர்ஸை வந்து பார்க்காம இருக்காங்கன்னு தான் தோணுது. நீங்கள் மண்டலுக்கு பிறகு ஒரு பெரிய சமூக கொந்தளிப்பு வந்து அதுக்கு பிறகு தான் அது சப்சைட் ஆச்சு. இப்போ உங்களுக்கு அது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஜாதியும் they're flexing their muscle and ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஒரு ஜாதி இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பவர் ஈக்குவலிபிரியத்தை அதை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா என்ன மாதிரியான கட்டாஸ்ட்ரபிக் கான்சிக்வன்சஸ் வருன்றதை நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
மண்டல் கமிஷனுக்கு எதிராக அன்றைக்கு பெரிய விஷயங்களை லீட் பண்ணதே பிஜேபி தான்.
பிஜேபி, S, exactly.
இவருடைய குரு லால் கிருஷ்ணன் அத்வானி அவர்கள் அதுக்கு பிறகு ரத யாத்திரை மற்ற விஷயங்கள்ல கொண்டு போனாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆட்சி கவிழ்ப்புங்கிற இடத்தை நோக்கி வரைக்கும் கூட அது போச்சு. ஆனால் இப்போ இந்த இடத்துல அந்த சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிற பேடை பிஜேபி எப்படி எடுக்கும்? அவங்க எதுல இருந்து வளர்ந்தார்களோ அதுக்கு ஆல்டர்னேட்டா இன்னொரு சைடு அவங்க போயிடுவாங்களாங்கிறது இருக்கு.
இல்லை, அது போனால் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஓபிசி எம்பிசியோட கன்சல்டேஷன் நோக்கி தான் அந்த பார்ட்டி போயிட்டுருக்குது. See, Modi is a O B C leader. ஆனால் ஓபிசி லீடரை வச்சுட்டு ஹிந்துத்துவ அஜெண்டாவை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. So Modi Mandal two point zero வந்து டிஃப்ரெண்ட் பேராமீட்டரில் இருக்கும். ஏன்னா கையில் வேறு அதிகாரம் இருக்குது, ஹிந்து கன்சல்டேஷன் போவாங்க. அதனால தான் இந்த சென்சஸையே முதல்ல காஸ்ட் சென்சஸையே இருதய சுத்தியோட மோ மோடி கவர்மெண்ட் எடுக்குமான்ற சந்தேகம் இருக்குது. ஆக்சுவல் ஃபிகர்ஸ் வெளியில் வர அளவுக்கு அவங்க கொஸ்டின்ஸ் இருக்குமா? ஏன்னா கொஸ்டினர் ரொம்ப முக்கியன்றாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வந்து கொஸ்டினர் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுலேயே ஃபட்ஜ் பண்ணலாம் நிறையா. ஏன்னா இது வரைக்கும் சயின்டிஃபிக் ஆட்டிடியூடுக்கும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அறிவுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கூட ஒரு ஜோக் உண்டு. அந்த மாதிரியான விஷயந்தான் இது வந்து. இசி நீங்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், மோடஸ் ஆப்பரண்டை என்ன, எப்போ எடுப்போம், ஃபண்டிங் எவ்வளோ, இதெல்லாம் இருக்குது. என்ன செய்ய போகிறீங்க? சும்மா வாயில் வந்தது அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எப்போ செய்ய போகிற, எப்படி செய்ய போகிற, how you are going to do it? ஏன்னா இப்போ அந்த டைம் ஃப்ரேமை வந்து நீங்கள் வந்து இப்போ இருபத்தாறில் எடுக்கிறேன்னா இருபத்தா போய் இப்போ நோட் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி பேடை எடுத்துகிட்டு போய் சென்சஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துட முடியாது. கேஸ்ட் சென்சஸுக்கு வந்து it needs it's need it needs training. அதுக்கு முன்னால் it needs data. சொன்ன மாதிரி நாலு லட்சம் ஜாதி இருக்குன்னு சொல்கிறான்னா, ஆந்த்ர திரும்பவும் சொல்கிறேன், ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் என்னன்னு கவர்மெண்ட் வாயை திறந்து கூட எதுவுமே பேசலை. அஸ்வினி வைஷ்ணவ் அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேன்றார். ஆக்சுவலாக இப்போ இருக்க டிபேட் வந்து அதை நோக்கி போகணும். இதை எடுக்கிறது பெருசு இல்லை. எல்லாரும் மாற்றி மாற்றி நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு மாறு தட்டிக்கிறாங்க. திமுகலேருந்து பாமகலேருந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாரும், எடப்பாடி வரைக்கும் எல்லாருமே X Y Z every Tom Dick and Harry is claiming responsibility.
எடப்பாடி அவர்களுமே கூட அதை கிளைம் பண்றாரு.
ஏன்னா வந்து victory has many fathers, defeat has நன்னுவாங்க. அந்த மாதிரி எப்படி எடுக்க போகிறீங்க என்பதை பற்றி யாருமே வாய் திறந்து பேசல. ஏன்னா இது வந்து ரொம்ப சயின்டிஃபிக் அப்ரோச் தேவைப்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்.
இப்போ எதிர்கட்சிகளிடமிருந்து இந்த வெப்பனை பிடுங்கிட்டார் அப்படிங்கிறது பொலிட்டிக்கலி நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ஆர்எஸ்எஸ்ஸை கன்வின்ஸ் பண்ணுறதுங்கிறது மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஹெர்குலியன் டாஸ்காக மாறும் இல்லை. இப்போ அந்த இடம், ஏன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் அவங்க எப்படி மீட் பண்ண போகிறாங்க, இல்லை தெரிந்தே அதை தொட்டு இருக்கிறார்களாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, வேறு வழி இல்லை, இதை தொடலைன்னா என்னோட பதவிக்கு ஆபத்து வந்துடும்னு மோடி வந்து இப்போ பகவத் கூப்பிட்டு அவர் வீட்டில் பார்த்தார். எல்லாரும் என்ன நினச்சாங்க, பாகிஸ்தான் மேலே வார் டிக்ளேர் பண்ண போகிறாரு, அதனால தான் முதல்ல பகவத்தை பார்க்குறாரு. கிடையாது, ஆக்சுவலாக இதுக்காக தான் பார்த்துருக்காரு. காஸ்ட் சென்சஸ்க்கு ஆர்எஸ்எஸ்ஸை கன்வின்ஸ் பண்ணி ஆகணும். இப்போ கூட நான் சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ்க்குள்ளே எல்லாரும் கன்வின்ஸ் ஆகிட்டாங்களா நமக்கு தெரியாது. அதனால தான் ஃபவுல் பிளேக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஃபவுல் பிளேக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஏன் ஃபவுல் பிளேக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஜெனுயன் ஃபிகர்ஸ் வெளியில் வந்ததுன்னா அது பிஜேபிக்கு ஆப்பு வச்ச மாதிரி ஆகிடும். ஏன்னா டாமினன்ட் கம்யூனிட்டிஸ் இப்போ இருக்க பிராமணிக்கல் ஆர்டர் டிஸார்டர் ஆகிறது அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு பக்கம் ஓகே பிராமணிக்கல் ஹைரார்கி அஃபெக்ட் ஆகாது because there very minuscule நம்பர்ஸ்னு விட்டுட்டாலும், அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் இருக்காங்கல்ல, டாமினன்ட் கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பவர் ஈக்குலிபிரியம் வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆக தான் போகுது. அதை வந்து எப்படி வந்து பிஜேபியால் பொலிட்டிக்கலி எப்படி வந்து அது கொடுக்கக்கூடிய வேலை என்ன? சரி, ராகுல் காந்தியுமே வந்து இதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் தான் இதை கண்டினியூஸாக பேசுகிறாருன்னு ஒரு வியூ இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப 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 டைனமிக்கான ஒரு subject. It's a power dynamic, it's a time bomb. இது வெடிச்சு செதறும். மண்டல் பீரியடில் இருந்தது வேறங்க, அது ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜ் தான். இப்போ நீ கணக்கெடுப்புக்கு போகிற, நீ எவன் எவ்வளோ ஜாதின்றது வந்து இப்போ ஒவ்வொரு ஜாதியும் கிளைம் பண்ணுறாங்கல்ல, எனக்கு இவ்வளோ நம்பர் உனக்கு அவ்வளோ நம்பர்ன்றாங்க.
ம்
எனுமரேட்டை நீ பண்ணலை. இப்போ புதுசாக நீ போகும்பொழுது வரக்கூடிய சிக்கல்கள் கனவிலும் கருதாத சிக்கல்களாக இருக்கும். நீங்கள் கேட்குற கேள்வி ஆர்எஸ்எஸ் இப்போ எப்படி வந்து இதை அலோவ் பண்ணும்? That's also very big question. ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் ஆகுறது ஆர்எஸ்எஸ்க்கே டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அவங்க எப்படி இதை அலோவ் பண்ணுவான்?
அதுவும் அவங்களுடைய சென்டினரி இயரில் அவங்க வேற சில ஆம்பிஷன்ஸை வச்சிருக்கக்கூடிய சூழல்ல
பேஞ்சு வச்சிருக்கும் போது ஹார்ட் கோர் ஹிந்துத்வா வந்து ஒரு குரலில் பேசணுன்னும் போது அது மல்டிபிள் வாய்ஸஸில் பேச ஆரம்பிக்குதுன்னா அந்த அந்த டிவிஷனை வந்து அவங்க எப்படி வந்து அலோவ் பண்ணுவாங்க? இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். எனிவே இது வந்து ஒரு எடுத்தன் கவுத்தன்னு பேசுகிற விஷயமோ அல்லது மோடி அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்ற கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக வந்து இது இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவாங்களோ நான் நினைக்கல. இந்த பிரச்சனைக்கு பல டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு there is an article Times of India அப்படியே டே எடிட்டோரியலில் வந்து இப்போ காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது நோ காஸ்ட் ஆப்ஷன் நீ கொடுப்பியா அல்லது மேண்டேட்ரியா? இப்போ என் ஜாதியை நான் சொல்ல விரும்பலை, அதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? Because any caste reservation or அதாவது வந்து காஸ்ட் சென்சஸ்ன்றதே வந்து ஒரு வியூ என்னென்னா வந்து காஸ்ட் சென்சஸ்ன்றதே வந்து காஸ்ட் டிவிஷன்ஸை பெர்பச்சுவேட் பண்ணக்கூடியது. காஸ்ட்ன்றது வந்து மாடர்ன் டே வேர்ல்டில் ஒரு பேட் வேர்டு, சந்தேகமே கிடையாது. பட் வேறு வழி இல்லை, ரிசர்வேஷனுக்காக நம்ம அதை வச்சுருக்கோம். இப்போ நீ காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது இந்த நம்பர்ஸ் வரும்போது for ever, for ages, for மில்லியனாக you are entrenching the caste hierarchy. So காஸ்ட்ன்றதை வந்து நீங்கள் வந்து ஃபார் ஏஜஸ் அண்ட் ஃபார் மில்லியனாக you are பெர்பச்சுவேட்டிங்.
So it's against civilisational norms. So why should I say my caste? இப்போ நான் என் ஜாதியை சொல்ல விரும்பலைன்னா எனக்கு அந்த ஆப்ஷன் இருக்கா? Will you give me a choice? இல்லை நீ மேண்டேட்ரியா? நீ எனக்கு சொல்லி தான் ஆகணும் அப்படி ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு நீ என்னை கம்பல் பண்ண முடியாது. சரி, ஒருத்தனுக்கு ஜாதி தெரியல, அவங்க அதை என்ன, அல்லது ஜாதி இருக்குது அவன் சொல்ல விரும்பலை, I I think it is my D it denigrates my dignity. If you are asking my caste, it is, நீ வந்து ஒரு நண்பனிடம் உன் ஜாதியை கேட்பியா? ஆர்குமெண்ட் வருது. அப்படி இருக்கும்போது நீ வந்து காஸ்ட் என்பதே மனிதத்தன்மைக்கு எதிரானதுன்னு போது, it's against civilisational நார்ம்ஸ்னு போது, நீ வந்து காஸ்ட் எனுமரேஷனுக்கு வரும்பொழுது அந்த ஆப்ஷனை நீ ஒரு இண்டிவிஜுவலுக்கு கொடுப்பியா? Whether it will be an individual's choice? இந்த கேள்வி வருது.
What is the அப்ஜெக்டிவ்ங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்கள் இவ்வளோ பெரிய எக்ஸசைஸை பண்ண போறீங்க, பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷனை கூட்ட போறீங்களா, இல்லை எஜுகேஷன்லேருந்து எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி பண்ண போறீங்களா, ஃபார் what அப்படிங்கிற கொஷின் இருக்குல்ல, அந்த இடம் தான் நம்ம பார்க்க
எக்ஸாக்ட்லி பண்ண போறீங்க. ஆ ஆமாம், நேச்சுரலி இப்போ நாங்கள் வந்து ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? டாக்ட்ரின் ஆஃப் நெசசிட்டின்னு வாங்க. ஃபார் what? சரியான கேள்வி. அப்ஜெக்டிவ் என்ன இந்த மேமத் எக்ஸசைஸோட object, which is a very for this government objective of the கரெக்டான கேள்வி.
for this government government
மற்ற கவர்மெண்ட்னா ஓகே, அவங்க வந்து சோஷியல் ஜஸ்டிஸ்க்கு வந்து they are committed. This government is committed for Hindutva ideology and the perpetuating the Brahminical order. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிராமணிக்கல் ஸ்ட்ரக்சரை பெர்பெச்சுவேட் பண்ணுறது தான் இந்த கவர்மெண்ட்டோட பாலிசி.
ஜுடிஷியரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும் ஜுடிஷியரியில் ரிசர்வேஷன் இல்லை, ஒரே கம்யூனிட்டி இருக்குங்கிற கமெண்ட்டை அப்பப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஆ அவ்வளோதான், எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அதை தாண்டி வேற எதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணது.
So when the aim of this government is to perpetuate the caste hierarchy and to uh, forever maintain the Brahminical uh, hegemony over the Hindu society, what is the objective? இந்த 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 எக்ஸசைஸோட அப்ஜெக்டிவ் என்ன? Number one, that too an objective which is so cumbersome. ஆக்சுவலாக இதை எடுக்கிறதே எனக்கு வந்து என்னுடைய பார்வையில் வந்து, I am not against this survey, ஓப்பனாக சொல்லிடுறேன். பட் இதை எடுக்கிறதுன்றது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டுன்னு எனக்கு தோணுது. It's it's going to be Herculean task because science is much involved. Science in the sense humanities and science much involved. The role of anthropologist, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், they're much much involved in the in it. நீ முதல்ல லிஸ்ட் எடுக்கணும். நாலு லட்சம் ஜாதி லிஸ்ட்டு நீ எப்போ எடுக்க போகிற? எடுத்தேன் கவுத்தன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கங்க. எப்படி பண்ணுவேன்ற அந்த அப்ஜெக்டிவ் டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் என்ன? என்னத்துக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி அப்ஜெக்டிவ் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் என்ன, ரோல் ஆஃப் ஆந்த்ரபாலஜிஸ்ட் என்ன, இப்போ எப்படி செய்ய போகிற, எவ்வளோ நாளைக்குள்ளே செய்ய போகிற, என்ன ட்ரைனிங் நீ எனுமரேட்டர்ஸுக்கு கொடுக்க போகிற, அதர் சென்சஸ்க்கு வந்து ட்ரைனிங் வந்து வேறு, இந்த இதுக்கான ட்ரைனிங் வேறு. இது நம்ம பண்ணதே இல்லை. தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே வெள்ளைக்காரன் பண்ணான். ஆக்சுவலாக அந்த டேட்டா நமக்கு கையில் இருக்கணுங்க. அவன் எப்படி பண்ணான்னு யாராவது பா கண்டுபிடிச்சாங்கன்னா, இன்றைக்கி ரிசர்ச்சர்ஸ் போனாங்கன்னா, I think இப்போ Government of India libraries, India India library, பிரிட்டனில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இந்தியாவில் இந்தியன் லைப்ரரி அல்லது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட்டோட டாக்குமெண்ட்ஸ் ப்ரீ பிரிட்டிஷ் பீரியட் இல்லையா, அது வந்து ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் பீரியடு தேர்ட்டி ஒனில் வந்து மோடி இப்போ எப்போ யார் வைஸ்ராய்ன்னு தெரியல. நைன்டீன் தேர்ட்டி ஒனில் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிச்சானுங்க? நைன்டீன் தேர்ட்டி ஒன் காஸ்ட் சென்சஸோட சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் என்ன? ஏன்னா இவன் அவன் எப்போ ஆரம்பிக்கிறான்? I think the first census was eighteen eighty one இல்லையா? Eighteen seventy two eighteen eighty one?
செவன்டீஸ்ல நினைக்கிறேன், எயிட்டீன் செவன்டீஸில்.
ஆமாம், I think eighteen eighty one, subject to correction. It could be either eighteen seventy two or eighteen eighty one. Eighteen eighty one, eighteen ninety one, nine nought one, nine hundred eleven, nine hundred twenty one, nine hundred thirty one. Sixth சென்சஸ்லாம் அவன் ஜாதியை கொண்டு வரான். அப்போ ஜாதியை எடுக்கும்போது அங்கேயே எதிர்ப்பு வந்திருக்கு. பட் அவன் என்ன சொல்லியிருக்கான், let us not fool ourselves அப்படின்னு சொல்லிட்டு அவன் அன்னைக்கு இருந்த அந்த ஒரு பெ- பெரிய that is the is is census censor கமிஷனரோ அல்லது பாப்புலர் ஏதோ ஒரு பேர் அந்த designation, that officer, I think his name was Hunter என்னமோ எனக்கு தெரிஞ்சு. அவன் எப்படி பண்ணான்றத வளவன் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு somebody has to do some research. அதாவது வந்து நைன்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னால் இதை எப்படி பிரிட்டிஷர்ஸ் கேரிட் அவுட்? ஏன்னா அவன் ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் கேஷ் கையில் எடுக்கிறான். Twenty seven crore people, that's united India.
அப்போ அதுக்கு முன்னாடியான yeah
Pakistan, Bangladesh எல்லாம் சேர்ந்த இந்தியா அது. ஸோ நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸை அவங்க எப்படி எடுத்தாங்க, எப்போ ஆரம்பித்து எப்படி முடிச்சாங்க, what was the role of anthropologist, இந்த நாலாயிரம் கம்யூனிட்டிஸ் அவங்க எப்படி எடுத்தான், அப்போ என்ன டிஃபிகல்ட்டிஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, எந்த பீரியடில் during how much of time it took corroborate, இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து அந்த ஓல்டு லிட்ரேச்சரை பார்க்கணும்.
it taken for corroborate
I think we may have some research some answers right. ஒன்று. ரெண்டாவது, மன்மோகன் சிங் பீரியடில் டூ தௌசண்ட் லெவனில் எடுத்த சோஷியோ எக்கனாமிக் சர்வே இருக்கு இல்லையா, அதில் நிறைய டேட்டா இருக்குன்றாங்க. In fact I was reading yesterday, அதில் வந்து என்ன சொன்னால் இந்த இந்த ப்ராசஸை ஈஸியாக பண்ண முடியும், ஏன்னா அந்த டேட்டாவை நம்ம கையில் எடுத்துக்கலாம், which is quite logically correct, sensible. But எனக்கு தெரிஞ்சு முதல்ல நம்ம we have to visit revisit the nineteen thirty thirty one census.
once
அது ஹண்ட்ரட் இயர்ஸ்னால் வந்து ரிசர்ச்சர்ஸ் தான் பண்ணணும். எப்படி பண்ணா அவன் அவன் அப்போ என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸை அவங்க ஹேண்டில் பண்ணாங்க? இந்த ஓல்டு மீடியா கிளிப்பிங்ஸ்லாம் கூட இருக்கும். இப்போ ஹிந்து மாதிரியான பேப்பர்ஸில் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் அவங்க எல்லாம் கொலாபரேட் இது பண்ணி வச்சுருக்காங்க, டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஐ மீன் அதே மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கும் சில. இப்போ ஏன்னா வந்துகிட்டு இருக்க பேப்பர்ஸ்னால் இது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சு, மற்ற எல்லாம் இப்போ போயிடுச்சு. அதில் புது பே மேகசின்ஸ் ஆர் நியூஸ் பேப்பர்ஸ் பழைய நம்முடைய ஆர்ச்சிவ்ஸில் பார்க்கணும், இதை எப்படி how the carried அவுட்னு. இது எதுக்குமே இந்த கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது, புத்திக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால் இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல.
இன்னொன்று, இந்த காஸ்ட் சென்சஸை வலியுறுத்தக்கூடிய கட்சிகளும் ரொம்ப உணர்வு ரீதியாக இருக்காங்களே ஒழிய இதில் இருக்கக்கூடிய பல டிஃபிகல்ட்டிஸையும் இதோட சைடு எஃபெக்ட்ஸ் அண்ட் அதர் ரீசன்ஸையும் பார்க்க மாட்டேன்றாங்க. It's going to be a very big ப்ராப்ளம்னு ஒரு வியூ இருக்குது. நீங்கள் வந்து தேன் கூட்ட கலைச்ச கதை தான் இது. கிளாசிக் எக்ஸாம்பிள் கர்நாடகாவில் நடந்துகிட்டு இருக்குங்க. எழுபது percent O B Cs, both Lingayat and Vokkaligas over much powerful. ரெண்டு பேரும் எதிர்க்கிறோம்.
இன்னைக்கு பொலிட்டிக்கல் கிளாஸில் they are இன் பவர்னும் போது அந்த system சிஸ்டம் எப்படி அவங்க
They are in power. இப்போ இந்த ஓபிசி இதை வச்சு நீ பண்ணுறீன்னா அது டிஸ்டர்ப் பண்ணி. அழகாக கேட்டீங்க. The ex the objective of this exercise என்ன? மோடி கவர்மெண்ட்டோட காஸ்ட் சென்சஸோட அப்ஜெக்டிவ் என்ன? ரீஓரியன்ட் த ரிசர்வேஷனா, revisit the the subject of ரிசர்வேஷன்ஸா, என்ன பண்ண போற? தெரிஞ்சு என்ன பண்ண போற? Because caste census is not an end in itself.
அது ஒரு கேஸ்கேடுக்கான beginning,
Absolutely, absolutely golden words. கேஸ்கேடுக்கான beginning, series of reaction, cascading effect.
Cascading
ஆ அது தொடர்ந்து நடக்கக்கூடிய பல விஷயங்கள். And those are all unforeseen, nobody can imagine. See, அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலுக்காக எந்த கேவலமான காரியத்தையும் செய்வாங்கன்றது யூனிவர்சல் ட்ரூத். எல்லா கட்சியும், இது ஒன்றும் பிஜேபி மட்டும் இல்லை, காங்கிரஸும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து. அது அவ்வளோ ஈஸியான விஷயமும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மண்டலை வந்து ராஜீவ்காந்தி எப்படி எதிர்த்தார்? இன்னைக்கு அவரோட மகன் வந்து ஜாதியை தான் கையில் வச்சுட்டு நிற்கிறார். பீமனுக்கு கதா இதை மாதிரி ராகுல் காந்திக்கு ஜாதி, பிஜேபிக்கு மதம், ராகுல் காந்திக்கு ஜாதி. Is talking caste everywhere. எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நின்று இருக்குது பாருங்கள். சரி, அவ்வளோ ஈஸியான விஷயமும் கிடையாது அது ஜாதி. Because இவ்வளோ இஷ்யூஸை நம்ம பேசியிருக்கோம். இந்தியன் சொசைட்டியில் the role of காஸ்ட்ன்றது வந்து சச் அ காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட். அதில் போய் நீ எனுமரேஷனாக அவுட் ஆஃப் ஒன் இந்த poll of one fifty crore people எடுக்கிறன்றது வந்து it have a சரியான வார்த்தை cascading effect. Let us see என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா ஒரு ஓப்பன்னஸ் இருந்தால் தான் அப்போசிஷனோ இல்லை மற்ற பார்ட்டிஸோ இல்லை சிவில் சமூகமோ அல்லது இன்டெலெக்சுவல்ஸோ போய் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். அவங்க அதை வந்து ஒரு க்ளோஸ்டு இதுக்குள்ளேயே எல்லாத்தையும் பண்ணுறாங்கன்னும் பொழுது அது இன்னும் கூடுதல் சந்தேகங்களையும் கூட உருவாக்குகிறது. பட்டு ஃபர்தர் இதில் கொஞ்சம் வெளிச்சத்தை பாய்ச்சுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.